லக்ஷ்மி 50 வயது. தனது 23 வயது மகன் கார்த்திக்கை அன்போடு வளர்த்தாள். அவன் ஒரு திறமையான மாணவன் என்றாலும் அதிக வேலை செய்பவன், வர்க்ஹாலிக். ஆனால் சமீப காலமாக அவனுடைய நடத்தை மாற ஆரம்பித்தது. லக்ஷ்மிக்கு மனசு சங்கடமாக இருந்தது. என்ன நடக்கிறது இவனுடன் என்று அவள் அமைதியாக கவலைப்பட்டாள். கார்த்திக் சமூக ஊடகங்கள், பார்ட்டிக்குச் செல்வது, வேலை ஆகியவற்றில் ஆர்வம் காட்ட ஆரம்பித்தான். லக்ஷ்மி ஆரம்பத்தில் சாதாரணமாக நினைத்தாள். ஆனால் நடத்தை மாற்றங்கள் தெளிவாக தெரிந்தன. மன அழுத்தம், தூக்கமின்மை எல்லாம் மறைக்கப்பட்ட பிரச்சனையின் அறிகுறிகள். உளவியலில் சொல்லும் உண்மை, இளமை பருவத்தில் ஹார்மோன்கள், சுதந்திரம், ஆர்வம் ஆகியவற்றின் தாக்கம் அதிகமாக இருக்கும். காமம், கவர்ச்சி, பரிசோதனை ஆகியவை பொதுவானவை. ஆனால் வழிகாட்டுதல் இல்லாவிட்டால் தவறான திசைக்குச் செல்வது எளிது. அடுத்த வீட்டு சாந்தி ஆண்டி 35 வயது. ஒரு துணிச்சலான ஆளுமை கொண்டவள். நட்பானவள், ஸ்டைலானவள், அணுகக்கூடியவள். கார்த்திக் சாதாரண பேச்சுகளை ஆரம்பித்தான். அப்பாவித்தனமான உதவியாகத் தொடங்கியது. ஆனால் அவன் மனம் மெதுவாக காமத்தை செயலாக்க ஆரம்பித்தது. ஆரம்பத்தில் வீட்டுப்பாடம் சரிபார்க்க உதவுங்கள் என்ற போன்ற சாதாரண அரட்டைகள். ஆனால் மூளை தடை செய்யப்பட்ட கவர்ச்சியை பதிவு செய்ய ஆரம்பித்தது. காமம் டோபமைன் அவசரத்தை தூண்டும். சாந்திக்கும் சலிப்பு இருந்தது. அவளுடைய திருமண வாழ்க்கை மந்தமாக இருந்தது. கார்த்திக்கின் கவனத்தில் உற்சாகம் கண்டாள். அவளுடைய நுட்பமான சில்மிஷம் கார்த்திக்கிற்கு அடிமையாக மாறியது. அருணின் தீவிரமான ஆளுமைக்கும் சாந்தியின் துணிச்சலுக்கும் இடையிலான மாறுபாட்டை கார்த்திக் ரசித்தான். மெதுவாக ரகசிய சந்திப்புகள் ஆரம்பித்தார்கள். மொட்டை மாடி, கார்னர் கடைகள், சாக்குப்போக்குகள். காமம் நிறைந்த வேதியியல் உருவானது. உடல் ரசாயனங்கள் குற்ற உணர்வை மேலோங்கின. லக்ஷ்மி அறிகுறிகளை கவனித்தாள். கார்த்திக் தாமதமாக வீட்டிற்கு வந்தான். போனில் சிரித்தான், ரகசியமாக இருந்தான். தாயின் உள்ளுணர்வு அதை உடனடியாக பிடித்தது. ஒரு நாள் போனை சரிபார்த்தாள். சாந்தியின் அந்தரங்க செய்திகள். அதிர்ச்சி, இதயத் துடிப்பு, அவநம்பிக்கை. என் மகன் இதை எப்படி செய்தான் என்று லக்ஷ்மி உள்ளுக்குள் கத்தினாள். உளவியலில் சொல்லும் உண்மை, ஆரம்பகால பாலியல் வெளிப்பாடு வயது வந்தோரின் மூளையில் அடிமையாக்கும் விளைவை ஏற்படுத்தும். கவனம் குறையும், உறவு முதிர்ச்சி சரிந்துவிடும். காமம் சார்ந்த கள்ள உறவு ஆபத்தானது. லக்ஷ்மி அமைதியாக கவனித்தாள். நேருக்கு நேர் சண்டையிடுவதையும் கோபமான எதிர்வினைகளையும் தவிர்த்தாள். கவனிப்பு பிளஸ் பொறுமைதான் அவளுடைய முறை. உணர்ச்சி விழிப்புணர்வு முக்கியம். சாந்தியின் கவனம் அடிமையாக மாறியது. பாராட்டுகள், தொடுதல், ரகசிய சந்திப்புகளில் டோபமைன் அவசரம். காமத்திற்கு அடிமையான கார்த்திக் மெதுவாக தூரத்தை புறக்கணித்தான். மெதுவாக விரிசல்கள் வந்தன. சாந்தி விலகினாள். சலிப்பு. காமத்தின் சிலிர்ப்பு மங்கியது. உணர்ச்சி சார்பு நிலை ஆபத்தானது. கார்த்திக் தனிமையாக உணர்ந்தான். மனசோர்வு அறிகுறிகள்: கோபம், விருத்தி, அமைதியான அழுகை. காமம் மற்றும் குற்ற உணர்வு கலவை பேரழிவை ஏற்படுத்தும். லக்ஷ்மி இறுதியாக பேசினாள். கார்த்திக், நான் உன் மாற்றத்தை கவனிக்கிறேன். இந்த பாதை உன் வாழ்க்கையை அழிக்க முடியும். அமைதியான, உறுதியான, தாய்ப்பாசம் நிறைந்த வார்த்தைகள்.
கார்த்திக் மறுத்தான். ஒன்றுமில்லையம்மா என்று கண் தொடர்பை தவிர்த்தான். உள்ளுக்குள் குற்ற உணர்வு, மனம் குழம்பமடைந்தது. லக்ஷ்மி மென்மையான விழிப்புணர்வோடு பேசினாள். இளமை பருவத்தின் ஆர்வம் சாதாரணமானது. ஆனால் தவறான திசை வாழ்க்கையை அழிக்கும். போதிக்கும் துணையில் பொறுமையுடன். மெதுவாக கார்த்திக் உணர்ந்தான். சாந்தி விலகியதை உணர்ந்தான். குற்ற உணர்வு கொண்டான். தாயின் நம்பிக்கை மட்டுமே மிச்சம். உணர்ச்சிபூர்வமான ஆதரவு. ஆலோசனை ஆரம்பம். உளவியலாளர் விளக்கினார். காமம் தற்காலிகமானது. நிரந்தரமான காயங்கள் மன ஆரோக்கியம், தொழில், உறவுகளை பாதிக்கும். பாடம் விளக்கப்பட்டது. உன் யக்தியை படிப்பு, தொழில், பொழுதுபோக்குகளில் முதலீடு செய். காமம் தற்காலிக இன்பம், நிரந்தரமான காயங்களை தவிர்க்க வேண்டும். கார்த்திக் மெதுவாக சாந்தியை தவிர்க்க ஆரம்பித்தான். தூரத்தை பராமரித்தான். குற்ற உணர்வு குறைந்தது. மீண்டு வரும் செயல்முறை தொடங்கியது. சாந்தி முன்முறிந்தாள். தற்காலிக சிலிர்ப்பு, உணர்ச்சி ஆழமில்லை. கார்த்திக் தனிமையாய், உள்காயங்களுடன். லக்ஷ்மி நிம்மதியடைந்தாள். மகன் மெதுவாக குணமாகிறான். நெருக்கமாக கண்காணித்தாள். பெற்றோர் பொறுப்பு ஒரு தொடர்ச்சியான முயற்சி. விழிப்புணர்வு முக்கியம். உளவியல் உண்மை. இளம் வயது ஆண் வயதான பெண்ணுடனான கள்ள உறவு நிரந்தரமான காயம் ஏற்பட வாய்ப்புண்டு. கவனம், சுயக்கட்டுப்பாடு முக்கியம். கார்த்திக்கின் பாடம். காமத்திற்கு அடிமையானால் தொழில், காதல், தன்னம்பிக்கை அழிந்துவிடும். விழிப்புணர்வு முக்கியம். லக்ஷ்மி அண்டை வீட்டாருக்கு எச்சரிக்கை விடுத்தாள். பெற்றோர்களே, வழிகாட்டுதல், வெளிப்படையான பேச்சு குழந்தைகளை பாதுகாக்கும் கவசம். ஆலோசனை தொடர்ந்தது. கார்த்திக் மதிப்பெண்கள் மேம்படுத்தினான். வாழ்க்கை படிப்படியாக சீரடைந்தது. மனக்காயங்கள் எஞ்சியிருந்தன. வலிப்பு மிகுந்த பாடம். காமம் சார்ந்த தவறு விலை கொட்டது. விழிப்புணர்வு, வழிகாட்டுதல், எல்லைகள் அவசியம். லக்ஷ்மி இறுதியாக திருப்தி அடைந்தாள். அன்பும் கண்டிப்பான விழிப்புணர்வோடு கூடிய வளர்ப்பு மகனை பேரழிவிலிருந்து காப்பாற்றியது. கதையின் முடிவு. காமம் கட்டுப்படுத்தப்படாவிட்டால் ஆபத்தானது. தொடர்பு மற்றும் வழிகாட்டுதல் இளம் வயதினரை காப்பாற்றும். அனைத்து பெற்றோர்களுக்கும் விழிப்புணர்வு அவசியம்.